ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீசந்திரசேகரகுரும் பிரணமாமி முதான்மஹம். ராமேஸ்வர புண்ணியமான க்ஷேத்திரத்தில் ஆடி அமாவாசை புண்ணிய தினத்தில் நம்ம குடும்பத்தில் உண்டான எல்லாருடைய க்ஷேமத்துக்காகவும் உலக நன்மைக்காகவும் மகாபரிவாருடைய பரிபூர்ணமான ஆசீர்வாதம் வேண்டியும் ராமேஸ்வர புண்ணியமான பூமியில இந்த மகாபரிவார் சத்சங்கத்தில் சேர்ந்தவா எல்லாரும் இந்த ராமேஸ்வர புண்ணிய பூமியில வரக்கூடிய பக்தாள் எல்லாருக்கும் இந்த அன்னதானம் பண்ண சொல்லி நமக்கு சொல்லியிருக்கா. இதில் பங்கேற்றுட்டவா எல்லாருக்கும் எல்லா விதமான க்ஷேமமும் கிடைக்கணும். நிறைய விவாக காரியங்கள், நிறைய கல்யாண காரியங்கள், புத்திரபாக்கிய யோகங்கள், இது மாதிரி எல்லா விதமான சுபகாரியம் இருக்கணும். ராமநாத சுவாமியோட அனுகிரகத்தினால எல்லா விதமான க்ஷேமமும் கிடைக்கணும். இந்த அன்னதான தர்ம காரியத்துக்கு நீங்க மட்டும் இல்லாம எல்லாரையும் இதுல கலந்துக்க சொல்லி இந்த உலகத்துல எல்லா விதமான க்ஷேமமும் கிடைக்கணும். எல்லா ஜீவராசிகளும் மகாபரிவாருடைய அனுகிரகத்தினால எல்லா விதமான ஸ்ரேயஸும் கிடைக்கணும்னு மகான் ராமநாத சுவாமியை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த அன்னதானம் கொடுக்க போறோம். எல்லாருக்கும் எல்லா விதமான க்ஷேமமும் கிடைக்கட்டும். பெரியவா சரணம். நம சிவாய.
ஓம்.